பொய்யா சாமி ஆடுனா எது மாதிரியான ஆபத்துகள் வரும்? சாமி ஆடுறது எல்லாருடைய உரிமைங்க. யாருமே நீ சாமி ஆடக்கூடாதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது நம்மளுடைய தனிப்பட்ட உரிமை. தெய்வம் எடுக்கிற முடிவு, என் மேலே சாமி வர்றது, நான் ஆடுறது ஆடாதது. சரி, அதனால் நீங்கள் சாமி ஆடக்கூடாது அப்படின்னு நம்ம யாரையும் சொல்லவும் முடியாது, அது சொல்லவும் கூடாது, அது தெய்வமே ஏற்றுக்காது. சரிங்க, பொய்சாமி ஆடுனா எது மாதிரியான விளைவுகள் வரும்? முதல்ல பொய்யா சாமி ஆடுறதே தப்பு. அப்படி செய்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த தெய்வத்தையும் அதே சமயம் அந்த தெய்வத்தை நம்பி இருக்கிற மக்களையும் ஏமாத்துற செயல். அதனால பொய்சாமி ஆடுவதுங்கிறது தவறான ஒன்று. அது யாரும் செய்யவும் கூடாது, செய்யவும் மாட்டாங்க. இருந்தாலும் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை, பொய்சாமி ஆடுனா எது மாதிரியான 10 ஆபத்துகள் வரும் அப்படிங்கிறத தான் நண்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன அப்படின்னா, என் மேலே சாமி வரலை, நான் பொய் சாமி, நான் பொய்யா அந்த சாமியா நான் ஆடுறேன் அப்படின்னா, அந்த இடத்துல உண்மையா என் மேலே வர்ற சாமியை யாரும் அடையாளம் கண்டுக்க முடியாது. எப்பா எல்லாம் வாங்கப்பா, நம்ம சாமியை இன்னைக்கு அழைக்கணும் அப்படின்னு 10 பேர் நிற்கிறாங்க. 10 பேர் நிற்கும்போது அந்த 10 பேரில் அந்த சாமியை அழைக்கும் போது நான் வேணும்னே போய் அந்த சாமியை நான் பொய்யா ஆடிட்டேன் அப்படின்னா, அந்த இடத்துல அங்கே சரியா அங்கே தீர்ப்புகளும் அங்கே கணிப்புகளும் அங்கே சரியா எழுதப்படலை அப்படின்னா, அந்த சாமி இவர் மேலே இந்த சாமி தான் வருதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, உண்மையா இருக்கிற சாமியை நாம அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. அந்த தெய்வத்தை நாம எப்படி சொல்றது அப்படின்னா, இவர் தானப்பா ஆடுவாரு, நீ வருஷம் வருஷம் ஆடுவாருங்கிற மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா, உண்மையா வர்ற சாமியை நாம எப்பயும் அடையாளம் கண்டுக்க முடியாது. அதே சமயம் அப்படி பொய்யா அந்த சாமியை ஆடுறதுனால அந்த சாமி மூலமா வர்ற நமக்கு ஒரு நன்மைகள் நமக்கு கிடைக்காம போயிடும். இதுதான் முதல் ஆபத்து. சரிங்க, இரண்டாவது ஆபத்து என்ன அப்படின்னா, பொய்யா நான் சாமி ஆடி அந்த இடத்துல நான் சொல்ற அருள்வாக்கு பலிக்காது. அப்ப நான் சொல்ற அந்த அருள்வாக்கு பலிக்கலை அப்படின்னா மக்களுக்கு நல்லது நடக்காது. என் மேல ஒரு சாமி வருது, அந்த சாமி அருள்வாக்கு சொன்ன சாமி, இப்ப நான் அந்த சாமியை பொய்யா ஆடுறேன், என் முன்னாடி மக்கள் அருள்வாக்கு வந்து கேட்டு நிற்கிறாங்க, நான் வந்து என் மேல உண்மையான சாமி இருந்துச்சு அப்படின்னா நான் அருள்வாக்கு சொல்லிடுவேன். ஆனா அந்த இடத்துல உண்மையான சாமி என் மேல வராதனால அந்த உண்மையான அருள்வாக்கு அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு பலாபலன் கிடைக்காது. அந்த அருள்வாக்கு ஒரு சில போலியான ஒரு சில விஷயங்களை உருவாக்கி அவங்கள மேலும் கஷ்டப்படுத்தும். சரிங்க, இது ரெண்டாவது அறிகுறி.
மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பொய்யா ஒரு சாமி வந்துருச்சு, அந்த பொய்யா நான் சாமியை ஆடிட்டேன் அப்படின்னா அந்த சாமி ஆடிக்கு, அந்த பொய்யா ஆடுற அந்த சாமி ஆடிக்கே தெரியாது அவர் மேல வர்ற உண்மையான அந்த சாமி எதை விரும்பும் எதை விரும்பாது, அந்த தெய்வத்தோட ஆயுதம் என்ன, அந்த தெய்வத்தோட ஆடைகள் என்ன, ஆபரணங்கள் என்ன, தழுகைகள் என்ன அப்படின்னு அவர் மேல அந்த பொய்யா எந்த சாமியை ஆட நினைக்கிறாரோ அந்த சாமிக்கு அவரால் சரியா செஞ்சு கொடுக்க முடியாது. சரிங்க, இது மூணாவது ஆபத்து. நாலாவது ஆபத்து என்ன அப்படின்னா, என் மேல பொய்யா நான் ஒரு சாமி ஆடுறேன் அப்படின்னா அந்த சாமி ஆடி உண்மையான தெய்வம் இருந்துச்சுன்னா அந்த தெய்வம் எனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும். அந்த அதிகாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, குல மக்களையும் காக்கும், அந்த குல தெய்வங்கள் உடன் தெய்வங்களையும் காக்கும், அந்த இருப்பிடங்களையும் காக்கும். அப்படி அந்த சாமி எனக்கு அந்த அதிகாரம் எனக்கு உண்மையா வந்தா எனக்கு கிடைக்கும், இல்ல பொய்யா ஆடுனா அந்த அதிகாரம் எனக்கு கிடைக்காது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உண்மையான சாமி வந்து கிடைக்கிற இந்த எல்லா நல்ல விஷயங்களும் அந்த குலமக்களுக்கு, குல தெய்வங்களுக்கு, குலமக்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த குலதெய்வ எல்லாம் வளர்ச்சி வராம போயிடும். அதே சமயம் அந்த உடன் தெய்வங்களோட எழுச்சி வராம போயிடும். இதுதான் நான்காவது ஆபத்து. சரிங்க, அஞ்சாவது ஆபத்து என்ன தெரியுமா? பொய்யா சாமி ஆடிட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி சொல்றது, ஒரு சாமி உண்மையான சாமி வருது அப்படின்னா அந்த சாமி தன்னுடைய உடன் தெய்வங்களை எழுப்பி கொடுக்கும், தன்னுடைய உடன் தெய்வங்களை காத்து கொடுக்கும், தன்னுடைய உடன் தெய்வங்கள் தேவை என்னவோ அதை சரி பண்ணி கொடுக்கும், தன் அளவுல நின்றாது. அப்படி அந்த சாமி வராம பொய்யா நான் ஆடினேன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, உடன் தெய்வங்கள் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எல்லையில 21 தெய்வம் இருக்கு, 21 தெய்வத்துல ஒரு தெய்வம், 3 தெய்வம், 5 தெய்வம் தலைமை தெய்வம், முன்னோடி தெய்வமா இருக்கு. அந்த தெய்வத்தை ஆடுற அந்த சாமியாடிகள் சரியா உண்மையா ஆடாம பொய்யா ஆடுனாங்க அப்படின்னா அந்த 21 தெய்வங்களின் நிலைமையை கண்டுபிடிக்க முடியாது. அந்த 21 தெய்வங்களை அந்த எல்லையில உணர முடியாது, வர வைக்க முடியாது. இதுதான் அஞ்சாவது ஆபத்து, அஞ்சாவது அறிகுறிகள். சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னா என் சாமி என்னை காத்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு நான் நிற்பேன். அப்போ என் சாமி உண்மையாக ஒருத்தர் மேலே வந்துச்சு அப்படின்னா அந்த சாமி ஆடி எனக்கு அழைச்சு, அப்பா எனக்கு இது மாதிரி அப்பா தப்பா தெரியுது, நீ கொஞ்சம் கவனமாரு, கொஞ்சம் பாதுகாப்பாரு, இதுல தொழிலில் நஷ்டத்துல இது எதுவும் பொருள் எதுவும் உற்பத்தி இப்போதைக்கு நீ பண்ணாதங்கிற மாதிரி ஒரு சில ஆலோசனைகளை அந்த சாமியாடி மூலம் எனக்கு சொல்லும். உண்மையான தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா. பொய்யா சாமி ஆடினாங்கன்னா அது மூலியமா எனக்கு சொல்லாது, எனக்கு அது கிடைக்கப்பெறாது. எது எனக்கு நடக்க போற ஆபத்துகளை வர்ற விளைவுகளை முன்கூட்டியே என்னால் கணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா என் சாமி துடிகொண்டு யார்கிட்டையும் பேசல. அப்படி துடிகொண்டு பேசிருந்துச்சு அப்படின்னா அந்த சாமியாடி மூலியமா எனக்கு அதை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஆறாவது ஆபத்து. சரிங்க, ஏழாவது ஆபத்து என்ன தெரியுமா?
அந்த எல்லையில இருக்க அந்த தெய்வங்களின் வலிமை, அந்த தெய்வங்களோட எழுச்சி, அந்த தெய்வங்களோட விழாக்கள் எதுவுமே நடைபெறாம போயிடும். ஒரு தெய்வம் பல ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு தெய்வம் வருது அப்படின்னா அந்த தெய்வம் உண்மையான தெய்வமா இருந்தா இந்த எல்லையில எப்படி என்னைய மக்கள் வணங்கியிருக்காங்க, எப்படி எனக்கு விழா கொடுத்துருக்காங்க, எப்படி என்னுடைய படையல், எப்படி அழைப்பு, எப்படி களரி, எப்படி ஆயுதங்கிற எல்லாத்தையும் உண்மையான தெய்வம் முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கும். அப்படி உண்மையான தெய்வம் வராம பொய்ய ஆடுனாங்க அப்படின்னா முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வணங்கிய அந்த வழிபாடு இப்ப நாம அதை வணங்க முடியாது, அது தெரியாது. ஏதோ ஒண்ணுமே தெரியாம ஏதோ தட்டாங்காட்டுல போய் நம்ம போய் விளாண்ட மாதிரி அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா தப்பு தப்பா ஒரு சில செயல்கள் நடந்து அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பொருள் நஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன தெரியுமா? என் எல்லைக்கு நடக்க போற ஆபத்துகளை, என் குலமக்களுக்கு நடக்க போற ஆபத்துகளை அந்த தெய்வம் வரலை அப்படின்னா கணிக்கவே முடியாது. எங்க குலதெய்வ எல்லை இருக்கு, அந்த எல்லையில ஒரு சில பிரச்சனைகள் வரப்போகுது, எல்லை பறிபோக போகுது, அந்த இடத்துல இருக்கிற தெய்வம் அந்த இடத்துல வசம் மாற போகுது, ஒரு சில தீய சக்திகள் அந்த இடத்துல சூழ போகுது, அந்த தெய்வங்கள் முகம் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் எதையுமே அந்த இடத்துல சரி பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல உண்மையான தெய்வம் வரல, உண்மையான வந்த தெய்வத்தை நாம இதுதான் சரியா கணிக்கல, பொய்யா இந்த சாமி இவங்க தான் நாம ஒரு முடிவை எடுத்ததுனால இது எல்லாமே அந்த இடத்துல பாதிக்கப்படும். சரிங்க, இது எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமியை பொய்யா யாரெல்லாம் ஆடுறாங்களோ அவங்களுக்கு கஷ்டமும் சரி, அதே சமயம் அவங்களுக்கு நிறைய தொடர்ந்து பெரும் ஒரு சில விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். இந்த சாமியே நான் ஆடலை, இந்த சாமியே வேணான்னு அவங்க விட்டு போற வரைக்கும் உண்மையான தெய்வம் அவங்கள சுருட்டி எடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, நானு என் பிள்ளைக எனக்காக காத்து நிக்கிற பிள்ளைகளை நான் காக்க நிக்கிறேன், என் முகத்தை போலியா நீ வச்சு நீ ஆடுறியா, ஆசைகளை பேராசைகளை வச்சு உன்னுடைய சுய நலத்திற்காக உன்னுடைய நலனுக்காகவே ஒரு நீ இதை என்னைய போலியா போலி முகத்தோட நீ ஆடுறியேங்கிற அந்த ஒரு கோப குறிக்கி அந்த பொய்யா சாமி ஆடுறவங்க ஆளாக்கப்படுவாங்க. அது அவங்கள மட்டும் பாதிக்காது, அவங்க பிள்ளை பிள்ளை அடுத்து வர்ற தலைமுறை தலைமுறையா பாதிக்கும். இது ஒன்பதாவது அறிகுறி. பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? தெய்வம் மன கஷ்டப்படும், வேதனைப்படும். எப்படி மன கஷ்டப்படும் வேதனைப்படும்? என் பிள்ளைய எனக்கு தேவையானதை நான் இருக்கேங்கிறத உணராம என்னை அறியாம ஏதோ தன்னுடைய நெருக்கங்களுக்கு சொந்த பந்தங்கள் உள்ள இருக்கிற அந்த நெருக்கங்கள் விட்டு போக கூடாதுங்கிறதுக்காக சரியான ஒரு நிலையை கண்டுபிடிக்காம என் பிள்ளைய இது போன்ற ஒரு போலியான முகங்களை பொய்யா சாமி ஆடுறவங்களை நம்பி நிக்குதுகளே அப்படிங்கிற அந்த வருத்தம் அந்த தெய்வத்துக்கு மலையளவு இருக்கும், மலையளவு இருக்கும். அவங்க இந்த பதிவை நான் சொல்ற காரணம் என்ன தெரியுமா? சாமி ஆடுறது எல்லாரும் ஆடலாம், சந்தோஷம் ஆடலாம், தப்பு இல்லை, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒருத்தன் உண்மையா ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்க அப்படின்னா அவங்க உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரை அந்த சாமி நிக்கணுங்க. அப்பதாங்க அவங்க ஆடணும். உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது, நாம போய் ஆடுவோம்னு ஆடக்கூடாது. என்னுடைய அப்பா ஆடினாரு அதனால நான் ஆடுவேன்னு போய் வீம்பா நிக்க கூடாது. என்னுடைய அண்ணன் தம்பி இந்த சாமியை நான் தான் ஆடுவேன் அப்படின்னு போய் நிக்கலாம். அதனால கிடைக்க போறது நீங்க நினைக்கிறது கிடைக்கும். ஆனா அதனால நடக்க போற நன்மைகள் என்னவோ பெருமளவு இருக்காது. அதனால தெய்வ விஷயத்துல மட்டும் யாரும் விளையாடக்கூடாதுங்க. சாமி வருது வரல அது இரண்டாவது விஷயம். குலசாமியை போய் காக்க போறது, நம்ம வணங்குறது எதுக்கு? நம்மளுடைய நலனுக்காகத்தானே, நம்மளுடைய பிள்ளை குட்டிகளோட நல்ல ஒரு வளர்ச்சிக்காகத்தானே, நமக்கு வர்ற கெட்ட நேரங்களை நல்ல நேரமா மாத்தி கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தானே. இது எதுவுமே நடக்காம போயிருங்க. அது எப்படி சொல்றது அப்படின்னா, அன்பு பக்திங்கிறது எதுவுமே இல்லாம போயிடும். ஆணவம், அதிகாரம், அகங்காரம் தலை தூக்கி நிற்கும் போது அந்த எல்லையில இருக்கிற தெய்வம் கூட இனியும் ஏண்டா இந்த எல்லையில என் பிள்ளைகளை நான் நிக்கணும், என்னையே என் பிள்ளைய மதிக்கலையே அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வமே அந்த எல்லையை விட்டு விலகும், அதனுடைய வசம் மாறும், முகம் திரும்பும். அதனால பொய்யா அந்த இடத்துல சாமி ஆடுறவங்க யாரும் பொய்யா சாமி ஆட மாட்டாங்க. அப்படியே அந்த அந்த இடத்துல பொய்யா சாமி ஆடினாலும் அவங்க மேல துணிய துடியா சாமி வந்து நின்றாது. ஆனா இருந்தாலும் ஒரு சில பேர் ஆசைகள் இருக்குங்க, ஆசைகள் எல்லாத்துக்கும் இருக்கும், அது வந்து இயல்பு தான். ஆனா அந்த நேரத்துல நம்ம சாமி ஆடித்தான் அந்த தெய்வத்தோட அருட்பார்வை கிடைக்கணுங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. தெய்வத்தை நாம உணர்ந்தாலே போதும், நம்மளை மீறி அந்த சாமி நம்மளை நின்று நம்மளை உள்ளந்தலை உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம சாமி நின்று நமக்கு மேல நின்று நம்மளை கொண்டு வந்துச்சுன்னா அந்த நிலையில தன்னிலை மாறி எப்போது நாம அந்த தெய்வமா காட்சி அளிக்கிறோமோ அப்போது நம்ம சாமி ஆடுவோம். அது தெய்வத்தோட போக்குல விட்டுருவோம். அது போலியா இருக்காது, உண்மையா இருக்கும்னு நினைச்சுதான் அந்த தெய்வத்தை நாம நினைச்சு வணங்கி வரணுமே தவிர நான் ஆடியே தீருவேங்கிற ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா சுயநலமான முடிவுகளை எடுத்து அந்த கொம்புக்கே பாதகமா யாரும் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.